First quarter final match Melapachakudi versus
சிறந்த முறையில் பந்து வீசக்கூடியவர் அசோக்.
opening பேட்ஸ்மேனா எங்கள் சுப்ராம். ஃபர்ஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு. குயிக்கோ டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு.
அற்புதமான பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அசோக். செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. தெளிவாக ஆடி இருந்தாலும் அங்கே ஃபீல்டர் இருக்காரு சத்யா.
அழகாக ஆடப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்?
உடம்பு போட்டு தடுத்து கொடுத்துருக்காரு. சிங்கிள்.
ஒரு
பாலோட தேர்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க.
லாங் திசையில் ஆடப்பட்ட
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட்டு காலில் போட்டு போயிருக்கு. இந்த முறை தேர்ட் மேன் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
சிறப்பான முறையில் ஒரு பந்து.
டேரக்ட் கிட்ட அடிச்சிருந்தாலும் உள்ளே வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். பேட்ஸ்மேன் Not out கொடுத்துருக்காங்க.
டைரக்ட் த்ரோ.
ஒரு ரன் கன்சிடர் ஆகும். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு சுவிட்சுக்கு திரும்பி நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா நல்ல எஃபோர்ட்டுங்க ஃபீல்டர்கிட்ட இருந்து, பட் ஸ்டாப் பண்ண முடியல.
அழகாக ஆடப்பட்ட பந்து அங்கே நான்கு ஓட்டங்களை பெறுகிறது.
சதீஷ் பேட்லேருந்து வர ஃபர்ஸ்ட் பவுண்டரி, இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் பவுண்டரியும் கூட.
அந்த பந்தை எடுத்து போடும்
லாஸ்ட் ஒன் மோர் எடுத்து வந்து கால்லே போட்டான்னு சொல்லலாம். டாட் பால். டாட் பாலோட ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. So far first power play over நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. சமரசமே இல்லாமல் போட்டு கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம் எங்கள் பவுலர் அசோக். முதல் ஓவருக்கு ஏழு ரன் அடிச்சிருக்காங்க. நல்லா போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் அசோக். செகண்ட் ஓவர் படம் எங்கள் மெர்வின். ஃபர்ஸ்ட் பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
மெர்வின் சிறப்பான முறையில் ஆஃப் திசையில் ஆடப்பட்ட பந்து
லாங் ஆப்பில் தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் பவுண்டரின்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க பவுண்டரி. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு எங்கள் சுப்ராம்.
நான்கு. அந்த பந்தில் இருக்கிறதை எடுத்து
பாலோட செகண்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பினாரு. டாட் பால்.
மடக்கி அடிக்க நினைத்தார்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸுங்க.
ஸ்டேஜுக்கு வாப்பா.
ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. இந்த கவர்ஸில் சான்ஸ் ஃபார் ரெண்டு ரஷ் பண்ணுறாங்களா?
அழகாக ஆஃப் திசையில் ஆடப்பட்ட பந்து
சூப்பர் ஸ்டாப், காமன் கம்போஸ்டாக ஸ்டாப் பண்ணியிருக்காரு. சிங்கிள்.
ஒரு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் தாண்டினா பவுண்டரி ஆயிருக்கும் சொல்லும் போதே மிஸ் ஃபீல் பண்ணிட்டாரு.
சிறப்பான முறையில் ஆடப்பட்ட பந்து ஆஃப் திசையில் அங்கே சிறிய தடுமாற்றம்.
பவுண்டரி போயிடுச்சு. இந்த ஓவரில் வர ரெண்டாவது பவுண்டரி.
நான்கு ரன்களை எல்லைக்கோட்டை
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா எஸ் தாண்டி போயிடுச்சு ஆறு.
அழகாக மடக்கி அடிக்கப்பட்ட பந்து சதீஷ் அவர்களால் நான்கு.
பிகைந்த ஸ்டம்பில் சதீஷ் பேட்லேருந்து சூப்பரான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே.
பால எடுங்கப்பா, எங்கேப்பா ஆளு ஆறா? சரி சரி.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, இதுவும் கேப்பில் போயிருக்குங்க.
அழகாக ஆடப்பட்ட பந்து Satish அவர்கள் தனது மட்டை வீச்சு திறமையை காண்பித்துக் கொண்டிருக்கிறார்.
What and ஸ்வீட்டி இங்கே பட்டதெல்லாம் தங்கமாக மாறுதுன்னு சொல்லலாம்.
நான்கு, மீண்டும் நான்கு, தொடர்ச்சியாக இரண்டு நான்கு.
நாலா பக்கமும் இங்கே ஆடிக்கிட்டு இருக்காரு சதீஷ் பேட்ல இருந்து. பவுண்டரியோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஏழு அடிச்சிருக்கீங்க ஏழு அடிச்சிருக்காங்க மேலப்பச்சக்குடி.
இந்த ஓவரில் மட்டும் இரண்டு.
தேர்ட் ஓவர் போட எங்கள் அசோக் நேருக்கு நேர் லேப்டாப் சார் தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க ஃபீல்டர்.
சிறப்பாக லாங் ஆஃப் திசையில் ஆடப்பட்ட பந்து அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
நல்ல எஃபோர்ட்டுங்க. ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு.
ஆஃப் திசையில் அழகாக ஆடப்பட்ட பந்து ஒரு நான்கு.
சத்யா இருக்காரு. பாலுக்கு வர முடியுதா? ரொம்ப தள்ளி போணுச்சு, ஸ்டாப் பண்ண முடியலங்க. நல்ல எஃபோர்ட், பவுண்டரி போயிருக்கு.
சிறப்பான ஒரு ஆட்டம்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு சுவிட்சுக்கு தரையோட தரையாக பாஸ்டாக போயிருக்கு. Chance for Sathya.
மீண்டும் ஒரு அடி.
அகைன் நல்ல எஃபோர்ட்டுங்க இங்கே ஃபீல்டர்கிட்ட இருந்து.
ஐயோ, சிறப்பான ஒரு தடுப்பு முயற்சி.
பட் ஸ்டாப் பண்ண முடியல. எங்கெல்லாம் கேப் இருக்கோ அங்கெல்லாம் தெளிவாக அடிக்கிறதுக்காங்க இங்கே மேலே பச்சைக்குடி.
இரண்டு நான்கு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட்டு, ஆனால் இந்த மாதிரி காலில் போட்டிருக்கு. நல்ல கம்பேக், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். Single. Last one more step out பண்ணி போனார். இன்சைட் எட்ஜ் ஆகி வந்துச்சு. Chance for umpires call.
அங்கே ஒரு ரன் அவுட் வாய்ப்பு.
Not out கொடுத்துருக்காங்க. உள்ள கிரீஸ் ஆகிட்டதா சொல்கிறாங்க. டாட் பாலோட மூணு ஓவருக்கு முப்பத்தி ஒன்பது.
சதி
நாலாவது ஓவர் போட எங்கள் ஜெகன். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு.
அழகாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
சிங்கிள். செகண்ட் ஒன் பிகே இந்த சம்பளம் ஆட பார்த்தாரு. அதிவேகமாக வந்திருக்கு. அதன் காரணமாக இங்கே டாட் பால்.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து.
தேர்ட் ஒன் திருப்பி விட பார்த்துருக்காரு. அதிகபட்ச சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு மாதிரி பவுலரை கன்ஃபியூஸ் பண்ணார். ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சத்யா இருக்காரு.
ஆஃப் திசையில் ஆடப்பட்ட பந்து.
லாங்கில் ஒன்று ரெண்டாவது ஒன்று ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
அங்கே இரண்டு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி. அகைன் ஒரு டாட் பால் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பாக ஆடப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை கால்லே போட்டிருக்கான்னு சொல்லலாம். அகைன் ஒரு சிங்கிள். நாலு ஓவருக்கு நாற்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க.
கொஞ்சம் விரைவாக சொல்லுங்க, டைம் இல்லை.
மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் மாதவன். ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ். ஸோ இது ஸ்ட்ரைட்டாகவே கொடுத்துட்டாங்க. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் தாண்டி போகுதா, கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. ஆறா பவுண்டரியான செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேஸ். ஆறு கொடுத்துருக்காங்க இங்கே ஃபீல்டரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. குத்தன இடத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் டாட் பால்.
அழகாக வீசப்பட்ட பந்து, மட்டை வீச்ச
பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறான்னு பார்த்தா சூப்பர் ஸ்டாப்புங்க.
அடக்கி அடித்தார் திசையில்.
இங்கே முன்னாடியே வந்தாலும் பாலை ஸ்டாப் பண்ணிட்டாரு, பவுண்டரி போக விடாமல். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக ஆடி இருக்காரு. சான்ஸ் பார் கேட்சை பிடிச்சிடறாங்களான்னு பார்த்தா சூப்பர் டேக்கனுங்க இங்கே சத்யா.
சிறப்பான ஒரு கேட்ச்.
ஸோ ஃபீல்டிங்கில் எல்லா மேட்சுமே இம்ப்ரெசிவாக பண்ணிக்கிருக்காரு மேலப்பட்டிக்காக சத்யா.
அந்த கேட்சை பிடித்த ஃபீல்டருக்கு வாழ்த்துக்கள்.
நல்ல டேக்கன். முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் யுவராஜ் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க. எதிர்த்து அடிச்சிருக்காரு.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து,
தொலைதூரம் அடிக்கப்பட்ட ஆறு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆறு ஆறு.
எங்க மிட் விக்கெட்டில் போய் விழுந்திருக்கு. சூப்பர்வான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் யுவி.
டெலிவரி
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக ஏறி போயிருந்தாரு. உடம்புல பட்டிருக்கு. அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும்.
சிறப்பான பந்து வீச்சு.
சிங்கிள். அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் Kulaipatti Jaya.
சென்ற போட்டியை வென்று கொடுத்த அணி இறுதி அணிக்கான இறுதி over.
First one step out பண்ணி போனார். சிறுகல் பந்து, ஆனால் ஒய்டாக போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
சிறப்பான பந்து வீச்சு.
எஸ், த்ரோவில் தப்பு பண்ணிட்டாங்க.
அகலப்பந்து,
அதன் காரணமாக ஒய்டு ப்ளஸ் ஒன்று ஓடிடுவாங்க.
நடுவில் அகலப்பந்து. அங்கே ஒரு சிறிய தடுமாற்றம்.
ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் சுற்றிட்டுக்கான ட்ரை. பிகைந்த ஸ்டம்பில் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
சிறப்பாக மடக்கி அடிக்க நினைத்தார்.
சிங்கிள். செகண்ட் ஒன் திருகல் பந்து, சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பின்னாடியே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிருக்கணும்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து
இந்த ஃபீல்டர் அதுக்கு மேலே ஃபாஸ்ட்டாக போயிருக்காருங்க.
ஆகுமா? இல்லை, தடுத்து விட்டார்.
தேர்ட்மேனில் இருந்து ஃபைன் லெக்கில் விரட்டி போய் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. சூப்பரான ஃபீல்டிங் எஃபர்ட்.
அவர் தடுக்கவில்லை என்றால் கனிய
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸாக வந்திருக்கு. Dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக மீட் ஆகலை, பவுலர் கைக்கு தான் போயிருக்கு. Dot ball. பாலோட ஃபிஃப்த் ஒன் திருகல் பந்து ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்ல எஃபர்ட்டுங்க ஃபீல்டர் இருந்து, பட் ஸ்டாப் பண்ண முடியாது கண்டிப்பாக.
அழகாக மடக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்கை கடந்தது.
ஒரு boundary. Last one more mid விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போய் தான் ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா பாலை பிடிச்சாரு. ரெண்டாவது ரனுக்கான ட்ரை. அந்த இடத்துல ஃபாஸ்ட்டாக ஓடிக்க இருந்தார், பிடிச்சி ஸ்டெம்பில் அடிக்கலைன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன். ரெண்டு ரனோட எண்ட் ஆயிருக்கு எங்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்.
இரண்டு ஓட்டங்கள்
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் மேலப்பச்சைக்குட்டி எழுபது அடிச்சிருக்காங்க.
மிக விரைவாக
எழுபத்தி ஒன்று டார்கெட் ஃபார் மேலப்பட்டி.
களம் அமைக்குமாறு
ஸோ பெரிய டார்கெட்டு. மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண இங்கே Neerpalli Karthi. First over first one அப்படி ஏக்கர் விட்டே கொடுக்காத பந்து சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு பெரிய டார்கெட்டாக இருந்தாலும் சமரசமே இல்லாத ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லலாம். பாலோட செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா பிடிச்சிட்டாருங்க இங்கே யுவராஜ். ரெண்டு ரவுண்டு மேட்ச் முக்கியமாக ஆடி கொடுத்த பேட்ஸ்மேன் ஜெயாவோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே முருகேசன். நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
தெளிவாக வாட்ச் பண்ணி கொடுத்துருக்காருங்க. லெக்கம்பே செம்பில் தட்டிட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத விக்கெட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கா?
அழகாக தூக்கி அடித்தார்.
அங்கே யுவராஜ் விரட்டி போயிருக்காரு.
எத்தனை ஓட்டங்களை பெறும்?
ஒரு ரன், ரெண்டாவது ரன்னு பவுண்டரி போயிருச்சா? அடுத்த ஆட்டம்ல பிடிச்சாரு. ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, ஸ்டம்புக்கு very close, dot ball. First power பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் ஸ்டம்பில் போட்டாருங்க.
Last பந்து
அடுத்த விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு.
சிறப்பான முறையில் போட்ட பந்து விக்கெட்.
மூணாவது விக்கெட்டு. ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே இங்கே மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம்.
சிறந்த முறையிலே பந்து வீசி இந்த ஓவரில்
செகண்ட் ஓவர் போட எங்கள் யுவராஜ் பேட்டில் பட்டு வந்துச்சு. நாலாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே மேலப்பட்டி.
சிறப்பான முறையில் போட்ட பந்து விக்கெட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே செல்வம். ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி சுற்றி முடிச்சதுக்கப்புறம் பட்டுச்சு. அழகர் கையில் வந்து உட்காந்துருச்சுன்னு சொல்லலாம்.
சிறப்பான விக்கெட்.
அஞ்சாவது விக்கெட்டை இழக்கிறாங்க மேலப்பட்டி.
சிறந்த பந்து வீச்சு யுவராஜ்.
ஸோ யுவிக்கு இங்கே காட்டி விக்கெட்டுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது. போன மேட்சே இருந்துச்சு, ஆனால் அந்த மேட்ச் மிஸ் பண்ணிட்டாரு. இப்போ இங்கே மிஸ் பண்ணிட்டாங்க.
சிறப்பான ஒரு தடுப்பு.
ஸோ நல்ல எஃபர்ட்டு சுப்ராம்கிட்ட இருந்து. ஸோ ஈஸி கேட்ச் கிடையாது, இன்சைட் எட்ஜ் ஆகி வர்றது. நல்லா ட்ரை பண்ணார்.
சிறந்த பந்து வீச்சாளர் யுவராஜ்.
பட் கேட்சை பிடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஹார்ட்டி விக்கெட் எடுத்திருப்பாரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் height போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை.
அங்கே ஒரு கேட்ச் வாய்ப்பு.
லீவிட்டு கேட்டு பிடிச்சிருக்காருங்க இங்கே சதீஷ்.
கேட்ச்.
ஹார்ட்டி விக்கெட் எடுக்கலைன்னா என்ன, மூணாவது விக்கெட்டை எடுத்திருக்காரு இங்கே. முதல் ஓவரில் மூணு, இந்த ஓவரில் மூணுன்னு ரெண்டு ஓவருக்குள்ளேயே ஆறு விக்கெட் எடுத்திருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் தெரிச்சு போயிருக்கு.
சிறப்பான முறையில் ஆஃப் திசையில் ஆடப்பட்ட பந்து நான்காகுமா?
கவர்ஸில் சூப்பராக அடிச்சாரு. உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பால்லையே சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதான்னு பார்த்தா விட மாட்டாங்கிற மாதிரி ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
அங்கே தடுக்கப்பட்டு
சூப்பரான ஃபீல்டிங் எஃபர்ட். ரெண்டு பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். இந்த முறை பவுண்டரிக்கான சான்ஸாக இதையும் விட மாட்டேங்கிற மாதிரி வந்து பிடிச்சிருக்காருங்க ஃபீல்டர்.
சிறப்பான முறையில் லெக் திசையில் ஆடப்பட்ட பந்து ஜெகன் அவர்களால்
அங்கேயும் மிஸ் ஆயிடுச்சு,
இங்கே ஒரு ரன் அவுட் வாய்ப்பு மிஸ் செய்யப்படுகிறது.
இங்கேயும் மிஸ் ஆயிடுச்சுங்க.
மீண்டும்
எத்தனை ட்ராமா இந்த பாலில்.
இறுதி இறுதி
ரெண்டு ஓவருக்கு ஆறு ஆறு விக்கெட்டை இழந்து தேர்ட் ஓவர் பட எங்கள் பிரபு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே மறிச்சு அடிச்சிருக்காரு.
அழகாக அடித்தார்.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தோம்.
அது ஆ நான்கை தொட்டது.
ஃபீல்டர் நல்லா எஃபர்ட் போட்டார், ஆனால் தாண்டிடுச்சு பவுண்டரி.
சிறந்த ஒரு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒயிட்.
அகல
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா, சரியான ஹைட்டு போயிருக்கு.
அற்புதமாக தூக்கி அடித்தார்.
அங்கே நீர்பழனி கார்த்தி விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு.
அங்கே
ஒன்று ரெண்டாவது ரனுக்கான ட்ரையா, பேக்கப் தெளிவாக வரல. அதன் காரணமாக இங்கே பவுண்டரிக்கான வாய்ப்பும் இருக்குது.
அங்கே ஒரு வாய்ப்பு,
போயிருந்தா பவுண்டரின்னு பார்த்தா கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாரு.
சிறந்த ஒரு தடுப்பு.
ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி பிரபு கையில இருந்து டாட் பால்.
அழகாக வீசப்பட்ட பந்து ரன் வாய்ப்பு. கையிலே செல்ல பந்து
நெக்ஸ்ட் ஒன் தரையோட திரையாக போயிருக்கு.
லெஃப்ட் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்பிளே போட்டிருக்காருங்க. சூப்பரான டெலிவரி, யாக்கிங் லென்த் விக்கெட் எடுத்திருக்காங்க.
அவுட், கிளீன் போல். பந்து வீச்சாளர் யுவராஜ்
மூணு ஓவருக்கு பதினாலு அடிச்சிருக்காங்க, ஏழு விக்கெட்டை இழந்து. நாலாவது ஓவர் பட எங்கள் Yuvraj. First one inside edge ஆகி வந்திருக்கு. Chance for சிங்கிள்.
அழகாக மடக்கி அடித்தார்.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் சத்யா. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
அழகாக மடக்கி அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா, ஃபீல்டரால் வர முடியுதான்னு பார்த்தா மிஸ் பண்ணிட்டாங்க.
அழகாக ஆஃப் திசையில் கேட்ச் வாய்ப்பு நழுவவிடப்படுகிறது.
பின்னாடி விரட்டி போய் சிங்கிள் பதிவு பண்ணியிருக்காரு.
ஒரு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. பிகைண்ட் ஸ்டம்பில் இருந்த ஃபீல்டர் நல்ல ஸ்டாப்.
ஆஃப் திசையிலே
டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. நாலு ஓவருக்கு பதினேழு. இந்த மேட்ச்லையும் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு யுவராஜ். ஃபிஃப்த் ஓவர் பட எங்கள் மோகன் மறிச்சு அடிச்சிருக்காரு. தெளிவான மீட்டு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். செகண்ட் ஒன் லோ கெப்டாக வந்துருச்சுங்க. பேட்ஸ்மேனால ரொம்ப கஷ்டம். Dot ball. Third one bounce பாலையும் எதிர்த்து அடிச்சிருக்காரு. அகைன் ஒரு மிஸ்ஃபீல்டு வந்து போகும்போதே சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு போயிருக்கு.
சிறப்பான அடி தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு கேட்ச் செய்யப்பட்டு
சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருதான்னு பார்த்தா லைனில் வச்சு கேட்சை பிடிச்சிட்டாங்க. ஒரு சூப்பரான ஷாட்டுங்க அவர் யங்ஸ்டர் பேட்டில் இருந்து. விக்கெட் ஹாலக்.
அடுத்த
நெக்ஸ்ட் ஒன் சுற்றி இருக்கான ட்ரை, பேட்டில் படலை, dot ball. Next one behind the ஸ்டம்பில் அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இது கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும்.
கனியமுதன் பவுண்டரியை தடுப்பா போட்டது யாரு?
பவுண்ட்ரி. அஞ்சு ஓவருக்கு இருபத்தி மூணு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர், சாரி செகண்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர்.
தமிழ்மாறனா? அது யார்? அது
ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சூப்பர்வான ஒரு ஆறு போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒரு
ஆனால் லைனில் வச்சு கேட்சை பிடிச்சிட்டாரு. நல்ல ஷாட்டு.
Second one chance for run அவுட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா நோ சொல்லிட்டாங்க. Dot ball. Third one chance for கேட்சான்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் ஆறுக்கு வாய்ப்பா இல்லை கேட்சை பிடிச்சி ஆல் அவுட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா கேட்சை பிடிச்சிட்டாங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து ஆஃப் திசையில் இங்கே ஒரு கேட்ச் விக்கெட்.
ஸோ இந்த மேட்ச்சில் வின் பண்ணி முதல் அணியாக இங்கே ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க Melapachakudi.
ஆட்டம் நிறைவு பெற்றது. அரையிறுதி போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கிறதாக Melapachakudi.
Hard luck from Melapatti. So quarter final வரைக்கும் முன்னாடி வந்தாங்க.
விராலிமலைக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய மேலப்பச்சக்குடி அணியினருக்கு வாழ்த்துக்கள்.
சூப்பரான நாக்கு வெளிப்படுத்துகிறாங்க இந்த டோர்னமெண்ட்டில். வாழ்த்துக்கள்.
வெற்றி வாய்ப்பு இழந்து.
ஸோ மேட்சுக்கான மேன் ஆஃப் the match Melapachakudi.
முப்பத்தைந்து ஓட்டங்களை இந்த போட்டியில் தனி ஒருவராக நின்று அடித்து காட்டிய சதீஷ் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
So அந்த டீமில் சதீஷ் அவருக்கு கொடுக்குறாங்க. சூப்பராக ஆடி கொடுத்திருந்தாரு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போனார். அதன் காரணமாக தான் ஒரு ஹியூஜ் டார்கெட்டை நோக்கி போக வழிவமைச்சிச்சு. காங்கிரஸ் ப்ரோ, அவருக்கு மேன் ஆஃப் the match கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள். இந்த டோர்னமெண்ட்டுக்கான ஃபிஃப்த் ப்ரைஸ் மேலப்பட்டி.
சிறப்பாக விளையாடினர். இந்த ஆண்டும் அதே போல போட்டியை விறுவிறுப்பாக கொண்டு சென்றுள்ளனர்.
ஸோ நிறைய யங்ஸ்டர்ஸை வச்சு சூப்பராக விளையாண்டுருந்தாங்க. ஸோ நிறைய யங்ஸ்டர்ஸை வச்சு சூப்பராக விளையாண்டுருந்தாங்க. அண்ட் பர்சனலாக ஜெயாண்ண சூப்பராக ஆடி இருந்தார் நிறையா மேட்சஸ்ஸு. ஸோ நல்ல டீமுக்கு எகென்ஸ்டாக சூப்பராக ஆடி இந்த டோர்னமெண்ட்டில் ஃபிஃப்த் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ.